எங்களுக்கு அநீதம் இழைத்து கொண்டோம். எங்கள் பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால், கருணை காட்டாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளிலே உள்ளவர்களாக ஆகிவிடுவோம். எங்கள் இரட்சகா, எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டுவாயாக. யா அல்லாஹ், நீ சிறந்த மன்னிப்பாளன், தயாளம் மிக்கவன், மன்னிப்பையே விரும்புகிறவன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக. எங்கள் பெற்றோருடைய பாவங்கள், மூதாதையர் பாவங்கள், உற்றார் உறவினர்களுடைய பாவங்கள், மூமினான ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருடைய பாவங்களையும் பிழைகளையும் பொறுத்து கொள்வாயாக. எங்கள் இரட்சகா, எங்களை விட்டும் இறந்து விட்டவர்கள், பிரிந்து சென்று விட்டவர்களுடைய கபர்களை சுவன பூஞ்சோலைகளாக ஆக்கி அருள்புரிவாயாக. உயிரோடு உள்ளவர்கள், ஹயாத்தாக உள்ளவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல சுகத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்தல் புரிவாயாக. எங்கள் இரட்சகா, எங்களுடைய இந்த திக்ர் மஜ்லிஸினுடைய ஒரு பரக்கத்தினாலே எங்களுடைய ஹலாலான தேவைகளை பூர்த்தி செய்வாயாக. எங்களுடைய குடும்பங்களிலே எங்களுக்கு என்னென்ன சோதனைகள் இருக்கிறதோ, என்னென்ன துன்பங்கள் மன உளைச்சல்கள் இருக்கிறதோ அந்த சோதனைகளை எல்லாம் அகற்றி விடுவாயாக. எங்களுடைய குடும்பங்களிலே யா அல்லாஹ் சாந்தி சமாதானத்தை தந்தல் புரிவாயாக. எங்கள் இரட்சகா, இந்த மஜ்லிஸை உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மஜ்லிஸாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன் மக்களுக்கு நல்லுதவி செய்வாயாக. அவர்களுக்கு ஹலாலான உணவுகளையும் நல்ல இருப்பிடங்களையும் ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு யா அல்லாஹ் வெற்றியையும் ஜெயத்தையும் உன்னுடைய திருப்பொருத்தத்தையும் தந்தல் புரிவாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு யா அல்லாஹ் யார் எதிராக செயல்படுகிறார்களோ, அவர்களை அடிக்க முற்படுகிறார்களோ, எங்கள் இரட்சகா அவர்களை புறமுதுகு காட்டி ஓடச் செய்வாயாக. அவர்களுக்கு தோல்வி முகத்தை ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக. நீண்ட நெடிய காலமாக யா அல்லாஹ் பலஸ்தீன் அந்த புண்ணிய பூமியிலே மிகப்பெரிய போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யா அல்லாஹ், அந்த போரை நீ நல்ல ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாயாக. எங்கள் இரட்சகா, இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வயோதிகர்கள் மூதாட்டிகள் சிறுபிள்ளைகள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. யார் இறந்து விட்டார்களோ, ஷஹீதுகள் ஆகிவிட்டார்களோ அவர்களை எல்லாம் நீ பொருந்து கொள்வாயாக. எங்கள் இரட்சகா, உலக மக்கள் யாவருக்கும் யா அல்லாஹ் உன்னுடைய முழு பொருத்தத்தையும் இதாயத்தையும் தந்தல் புரிவாயாக. எங்கள் இரட்சகா, வயநாடு மக்கள் அங்கே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மண்ணிலே புதையுண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ் அவர்களுக்கு விமோச்சனத்தை ஈடேற்றத்தை தந்தல் புரிவாயாக. யார் இறந்து விட்டார்களோ எங்கள் இரட்சகா அவர்களுக்கு சுவனபதியை நீ சொந்தமாக்கி தந்தல் புரிவாயாக. அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கு யா அல்லாஹ் சபர ஜமீல் அழகிய பொறுமையை தந்தல் புரிவாயாக. இது போன்ற சோதனைகளிலிருந்து யா அல்லாஹ் எங்களையும் இந்த சமுதாயத்தையும் இந்திய மக்களையும் நீ பாதுகாப்பாயாக. இது போன்ற பேரிடர்களை விட்டும் யா அல்லாஹ் அந்த தேசிய சோதனைகளிலிருந்து அனைவரையும் யா அல்லாஹ் பாதுகாப்பாயாக. எங்கள் இரட்சகா, வெள்ளச் சேதங்களிலிருந்து பாதுகாப்பாயாக.
சுவர்களுடைய இடிபாடுகளிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக, நிலச்சரிவிலிருந்து பாதுகாப்பாயாக, விஷ ஜந்துக்கள் தீண்டுவதிலிருந்து பாதுகாப்பாயாக, சாலை விபத்துகளிலிருந்து எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினர், சந்ததிகள், சமுதாயத்தை நீ பாதுகாப்பாயாக. எங்கள் இரட்சகா பல்வேறுபட்ட துன்பங்கள், வியாதிகள், நோய் நொம்பலங்களிலிருந்து பாதுகாப்பாயாக. இந்த மஜ்லிஸுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களிலே யார் யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எங்களிடத்திலே தங்களுடைய தேவைகளை முறையிட்டு இருக்கிறார்களே, அவருடைய ஹலாலான தேவைகளை நிரப்புமாக ஆக்குவாயாக. பிள்ளை செல்வங்கள் இல்லாதவர்களுக்கு யா அல்லாஹ் ஆண் பெண் பிள்ளை செல்வங்களை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் பிள்ளை செல்வங்கள் மூலமாக அவர்களுக்கு மனசாந்தியும் மன நிம்மதியையும் ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக. அவர்கள் மூலமாக குடும்பத்தினருக்கு கண் குளிர்ச்சியை வழங்குவாயாக. நல்ல வரன்கள் தேவைப்படக்கூடியவர் நல்ல வரன்களை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. வியாபார ஸ்தலங்கள் நிறைந்த பரக்கத்தை தந்தல் புரிவாயாக. உள்ளூரிலேயும் வெளியூரிலேயும் வெளிநாடுகளிலேயும் வாழ்கின்ற எங்கள் சொந்த பந்தங்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு யா அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்தில் நிறைந்த பரக்கத்தை தந்தல் புரிவாயாக. நிம்மதியான வாழ்க்கை அவர்களுக்கு தந்தல் புரிவாயாக. உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை அவர்களுக்கு தந்தல் புரிவாயாக. எங்கள் இரட்சகா நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோமோ அது உமக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்களுக்கு என்ன தேவைகள் என்பதை அறிந்திருக்கிற யா அல்லாஹ் எங்களுடைய நியாயமான அவசியமான அவசரமான தேவைகளை பூர்த்தி செய்வாயாக. யார் யாரெல்லாம் துவா செய்யும்படி எங்களிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை தீர்த்து வைப்பாயாக. எங்களில் இறந்து விட்டவர்களுக்கு கருணை காட்டி எங்களில் நோயுற்றவர்களுக்கு முழுமையான சுகத்தை தந்தல் புரிவாயாக. வாழும் காலமெல்லாம் நல்ல முஸ்லிம்களாக, பரிசுத்த நம்பிக்கை நாணயமுள்ள இறையச்சமுள்ள நம்பிக்கை உள்ள முஸ்லிம்களாக எங்களை நீ வாழச் செய்வாயாக. இந்த உலகிலிருந்து இறக்கிற போது உத்தம சத்திய மூமின்களாக பரிசுத்த மக்களாக எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய பூமியிலே யா அல்லாஹ் மனித நேயத்தை மத நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவாயாக. நல்ல சௌஜன்யத்தை ஏற்படுத்துவாயாக. எங்கள் ரட்சா முஸ்லிம்களுக்கு எந்த துன்பமும் துயரமும் ஏற்படாதவாறு பாதுகாப்பாயாக. எல்லோருக்கும் யா அல்லாஹ் முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் அல்லாதோர் எல்லோருக்கும் யா அல்லாஹ் எல்லா வகையான சகலவித பாக்கியங்களையும் தந்தல் புரிவாயாக. இந்த மஜ்லிஸுடைய ஒரு பொருட்டால் எங்கள் ரட்சா எங்களுடைய பிரார்த்தனைகளை, வேண்டுதல்களை, எங்களுடைய தேவைகளை நீ பூர்த்தி செய்வாயாக. உன்னுடைய திருப்பொருத்தத்தை, உன்னுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக. எங்கள் இரட்சகா இவ்வுலகிலையும் மறு உலகிலும் நன்மையை தந்து எங்கள் அனைவருக்கும் நரக அதாபிலிருந்து பாதுகாப்பை தந்து அனைவருக்கும் யா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹ் உயர்ந்த சுவனபதியை தந்தல் புரிவாயாக. எங்களுடைய துஆக்களை கபூல் செய்வாயாக. சொல்லி அலா நபி சய்யிதனா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.